السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: حق الوالد على الولد أن يحسن اسمه وأن يحسن أدبه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் allah ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மக்ஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். லால்பேட்டை நகர ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் இஜ்திமாவிற்கு வருகை தந்துள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்வினை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நகர ஜமாஅத்துல் உலமாவின் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உங்கள் பதிலை எதிர்பார்த்து என்னுடைய சலாமின் மூலம் என் உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை வளர்ப்பில் பெற்றோரின் கடமை என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு. குழந்தைகள் பார்த்து வளர்கின்றார்களா அல்லது கேட்டு வளர்கின்றார்களா?
கேட்டு வளர்வது 20% தான், பார்த்து வளர்வதுதான் 80%. என் தந்தை எப்படி என் கண் முன்னே நடந்து கொண்டாரோ அதே போன்றுதான் என்னுடைய நடவடிக்கை இருக்கும். என் தாய் எப்படி என் கண் முன்னே நடந்து கொண்டாரோ அப்படித்தான் என்னுடைய நடவடிக்கை இருக்கும். என் தந்தை பள்ளிக்கு சென்று தொழ போனால் நானும் தொழுகையாளியாக இருப்பேன். என் தாய் காலையில் எழுந்து தொழுதால் நானும் தொழுகையாளியாக இருப்பேன். என் தாய் நோன்பு வைத்தால், என் தந்தை 4 பேருக்கு உதவி செய்தால், என் தந்தை அவருடைய வியாபாரத்தில் நேர்மையாக நடந்து கொண்டால், என் தாய் என் குடும்பத்தை சரிவர நகர்த்தி சென்றால், அவர் எப்படி இருக்கின்றாரோ அப்படித்தான் நானும் இருப்பேன். அவர் எப்படி இருக்கின்றாரோ அப்படித்தான் நானும் இருப்பேன். இதுதான் குழந்தைகளுடைய மனோநிலை. அடிப்படையாக ஒரு குழந்தை வளர்ப்பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவது அழகிய பெயர் சூட்ட வேண்டும். அங்கிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை வளர்ப்பின் விஷயத்தை துவங்குகின்றார். அழகிய பெயர் சூட்ட வேண்டும், நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டும். ஹக்குல் வாலிதி அலல் வலதி ஐ யுஹ்சின இஸ்மஹு வ ஐ யுஹ்சின அதபஹு. நல்ல பெயர் சூட்ட வேண்டும், நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டும். ஒரு குழந்தை வளர்ந்து ஆளாகி அவன் பெரிய அந்தஸ்துக்காக வேண்டி படித்து உழைத்து பெரிய உத்தியோகத்திற்காக வேண்டி முயற்சி செய்கின்றான். அவனிடம் ஒழுக்கம் இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான். ஒருவன் படிக்கவில்லை, எழுத படிக்க தெரியாது, ஆனால் அவனிடம் ஒழுக்கம் இருக்கின்றது, அவனிடம் நேர்மை இருக்கின்றது, அவன் பழக்க வழக்கங்களில் உண்மையாக இருக்கின்றான், யாருக்கும் அவன் துரோகம் செய்வதில்லை, யாரையும் மனம் நோகும்படி அவன் பேசியது கிடையாது, அவன் செய்கின்ற ஏதோ ஒரு வியாபாரத்தில் நேர்மையாக இருக்கின்றான், பொய் சொல்லி பொருட்களை விற்பதில்லை, அவனிடம் ஒழுக்கம் இருக்கின்றது என்று சொன்னால் அவன்தான் இஸ்லாத்தின் பார்வையில், அல்லாஹ்வின் பார்வையில், ரசூலின் பார்வையில் மேன்மைக்குரியவன். சொல்வார்கள் பெரியார்கள், அனாதை என்பது யார் தெரியுமா? அனாதை என்றால் நாம் நினைத்துக் கொண்டிருப்பது போல் தந்தை இல்லாமல் வளரக்கூடிய குழந்தை அனாதை அல்ல. தாய் தந்தை இழந்தவர்கள் அனாதை சிறுவர்கள் அல்ல.
லைஸல் யதீமுல்லதி கத் மாத வாலிதுஹு, யாருடைய தந்தை இறந்து போனாரோ அவர் யத்தீம் அல்ல, அவர் அனாதை அல்ல. அனாதை என்றால் யார்? இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதபின். அனாதை என்றால் யாரிடத்திலே முறையான கல்வி இல்லையோ, யாரிடத்திலே முறையான ஒழுக்கம் இல்லையோ, ஒழுக்க நெறிமுறை இல்லையோ, அவன்தான் அனாதை. அவன்தான் அனாதை என்பதாக பெரியோர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே பிள்ளைக்கு அழகிய பெயர் சூட்ட வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக அவனுக்கு நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை வளர்ப்பின் விஷயத்தில் முதல் புள்ளியை வைக்கின்றார். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயார் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ரபியத்துர் ராய் என்கின்ற மிகப்பெரிய ஒரு மார்க்க மாமேதையிடம் நீ போய் ரபியத்துர் ராயை போய் சந்தித்து கல்வியை படிப்பதற்கு முன்பாக நீ ஒழுக்கத்தை படித்துக் கொள். ரபியாவிடம் நீ சென்று முதலில் நீ கல்வி கற்கக்கூடாது, முதலில் நீ ஒழுக்கத்தை கற்றுக்கொள், பிறகு நீ கல்வியை கற்றுக்கொள் என்பதாக imam மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயார் ரபியாவிடம் அனுப்பி வைக்கின்றார். ரபியா எப்படிப்பட்டவர்கள்? அன்றைய மதீனாவில், அன்றைய அரபுலகத்தில் மிகப்பெரிய கல்விமான். ரபியா அவர்கள் கருவுற்றிருக்கின்ற பொழுதே அவருடைய தந்தை அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று விட்டார். islam த்தை பரப்புவதற்காக வேண்டி, இஸ்லாமிய பிரச்சார பணிகளுக்காக வேண்டி ரபியா கருவில் இருக்கின்ற பொழுது அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து தீனுடைய பாதையில் போய்விட்டார். கருவில் இருக்கக்கூடிய ரபியாவை சுஹைலா என்கின்ற அவருடைய தாயார் வளர்த்து ஆளாக்கி மதீனாவினுடைய மிகப்பெரிய மாமேதையாக இருக்கின்ற பொழுதுதான் ஊர் திரும்புகின்றார் ரபியாவினுடைய தந்தை. ஒற்றை பெண்மணியாக வெறும் தாய் மட்டுமே வளர்த்து ஆளாக்குகின்றார்கள் ரபியாவை. அந்த ரபியாவிடம்தான் imam மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயார் சொல்கின்றார்கள், முதலில் நீ போய் ரபியாவிடம் கல்வி கற்காதே, கல்வி கற்பதற்கு முன்பாக ஒழுக்கத்தை கற்றுக்கொள் என்று imam மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயார் அனுப்பி வைக்கின்றார். எனவே குழந்தைகளை பொறுத்தவரையில் ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். அந்த ஒழுக்கத்தை பெற்றோர்களாகிய நாம் அவர்கள் கண் முன்னே வாழ்ந்து காட்ட வேண்டும்.
எனக்கு முன்னால் உள்ள ஆலிம் பெருந்தகை அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒற்றை பெண்மணியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்து ஆளாக்கியதை குறித்து. அதே போன்றுதான் ஒற்றை பெண்மணியாக சுஹீலா என்கின்ற அந்த தாயார் ரபியாவை முன்மாதிரி கல்வி மகானாக வளர்த்து ஆளாக்கினார். imam மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் ரபியாவிடம் பாடம் படிக்க வந்தவர்கள் தான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்பட்டிருப்போம். லுக்மான் என்கின்ற வார்த்தையை குர்ஆனை ஓதுகின்ற உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் குர்ஆனை ஓதுகின்றார்கள். லுக்மான் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை சொல்கின்றாலே 50 நன்மை பெறுகின்றார்கள் ஓதக்கூடியவர்கள். லாம், காஃப், மீம், அலிஃப், நூன் 5 எழுத்துக்கள். ஒரு எழுத்திற்கு 10 நன்மை என்கின்ற வீதம் லுக்மான் என்கின்ற அந்த வார்த்தையில் உள்ள 5 எழுத்திற்கு 50 நன்மை பெறுகின்றார்கள் ஓதக்கூடியவர்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரிலே அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கின்றார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் நபியா? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ரசூலா? இல்லை. பிறகு எதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சூறாவை அல்லாஹ் அவர்களுடைய பெயரிலே இறக்கி வைத்தான் என்றால், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சிறந்த தகப்பனார், சிறந்த தகப்பனாராக அவர்கள் வாழ்ந்துவிட்டு போனார். அதனால்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் போதித்த ஒரு அளவிலே அவர்களுடைய போதனையை அப்படியே குர்ஆனில் இடம்பெறச் செய்திருக்கின்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அந்த ஒரு ஐந்து அளவிற்கு வரக்கூடிய வாசகங்கள் அனைத்தும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய மகனாருக்கும் இடையிலே நடந்த உரையாடல். அந்த உரையாடலை அல்லாஹ் தஆலா பதிவு செய்து வைத்திருக்கின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரில் ஒரு சூறா இறக்கி வைத்திருக்கின்றான். காரணம் ஒன்றே ஒன்றுதான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறந்த தகப்பனார். எனவே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக இல்லாவிட்டாலும் ரசூலாக இல்லாவிட்டாலும் உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அதை ஓதக்கூடியவர்களாக, அவர்களுடைய பாடத்தை படிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் மகனாருக்கு செய்த உபதேசத்தை படிக்கக்கூடியவர்களாக, ஓதக்கூடியவர்களாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சிறப்பை கொடுத்திருக்கின்றார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் நபியா இல்லையா அப்படிங்கிறது நாம முடிவு பண்ணல. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் சொல்கின்றார்கள், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் நபி கிடையாது, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் கிடையாது, அவர் ஒரு இறை நல்லடியார், அவர் ஒரு இறைநேசர், அவர் ஒரு ஆசாரி தொழில் பார்த்திருந்த ஒரு இறைநேசர், கருப்பு நிறத்தைச் சேர்ந்தவர், கருப்பு நிற இனத்தைச் சேர்ந்தவர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம்.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அரபுகள்டையும் சரி, அரபுகள் அல்லாத காலத்திலும் சரி ரொம்பவே பிரபல்யமானவங்க. ரோமானியர்கள் தங்களுக்கு கிடைத்த ஞானத்தினுடைய கருவாக, மூலவராக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைக்கின்றார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்துதான் கிரேக்க தத்துவம் எல்லாம் பிறந்ததாக வரலாறுகள் கூறுகின்றது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலே வாழ்ந்து வந்த பிதாகோரஸ் என்கின்ற ஒரு நபர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து பெற்ற ஞானத்தின் மூலமாக அவர் ஒரு தியரியை எழுதி வைத்திருக்கின்றார். 10ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும் பிதாகோரஸ் என்பவர். பிதாகோரஸ் தியரி என்பதாக ஒரு தியரியே இருக்கின்றது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து சாக்ரட்டிஸ், சாக்ரட்டிஸிடமிருந்து பிளாட்டோ, பிளாட்டோவிடமிருந்து அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலிருந்து அலெக்சாண்டர், இப்படியாக தத்துவங்கள் பரவி வந்தது. இதனுடைய கரு யார் என்று சொன்னால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். எனவேதான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த தந்தை என்றதன் அடிப்படையில் மட்டும்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அவருக்கும் அவருடைய மகனாருக்கும் நடந்த உரையாடலை அப்படியே ஒரு அளவில் பதிவு செய்து அவர்களுடைய பெயரிலேயே சூறாவை இறக்கி வைத்ததற்கான அடிப்படை காரணம் அவர் ஒரு சிறந்த தந்தை. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க அவங்களுடைய மகனாருக்கு? அந்த வார்த்தையே மிக அழகானது. ஒரு தந்தை அடிப்படையில் முதலில் தன்னுடைய மகனுக்கு தான் நல்ல விஷயங்களை போதிக்க வேண்டும். وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பிறந்துருச்சு, இந்த போய் அந்த இடத்துல போய் பாடம் படிச்சுக்க, குழந்தை பிறந்துருச்சு, இந்த உஸ்தாத்தை போய் ஓதிக்க அப்படின்னு தன்னுடைய மகனை விடல. وَهُوَ يَعِظُهُ, முதலில் அவர் உபதேசம் செய்கின்றார், அவர் நல்லதை கற்றுத் தருகின்றார், அவர் நல்ல விஷயங்களை போதிக்கின்றார், அவர் முதலில் நல்லொழுக்கத்தை கற்றுத் தருகின்றார். وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ, அப்படித்தான் குர்ஆன் சொல்கின்றது. அந்த உபதேசத்தினுடைய தொடக்கத்திலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை அழைத்து பேசுகின்றார்கள். யா புனைய, இந்த யா புனைய அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை போதும். சைல்டு சைக்காலஜி என்று சொல்வார்கள். குழந்தைகளை வளர்த்தெடுப்பதனுடைய தத்துவவியல், உளவியல், அதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் லைப்ரரி முழுக்க இன்றளவும் இருக்கின்றது. பல்வேறு நூலகங்களில் குழந்தை வளர்ப்பதற்கான உளவியல் சார்ந்து என்னென்ன புத்தகங்கள் இருக்கின்றதோ அந்த புத்தகத்தினுடைய ஒட்டுமொத்த சாராம்சத்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஒற்றை வார்த்தையில் வைத்தார்கள். யா புனைய.
இன்னும் உபதேசத்தை ஆரம்பிக்கிற லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் யா புனைய என்பதற்கான அர்த்தம் என்னன்னா மகனே அப்படின்னு சொல்லிடலாம். எளிதாக புரிந்து கொள்வதால் மகனே அப்படிங்கிறது அர்த்தம். அந்த யா புனைய அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் சைல்டு சைக்காலஜி சம்பந்தமாக என்னென்ன ஆக்கங்கள் இருக்கின்றதோ, கட்டுரைகள் இருக்கின்றதோ, புத்தகங்கள் இருக்கின்றதோ, அந்த அனைத்து புத்தகங்களுடைய கருவும் யா புனையவில் இருக்கின்றது. உலமாக்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை அவர்களுக்கு தெரியும். யா என்கின்ற அந்த எழுத்து நிதாவுடைய எழுத்து என்று சொல்வார்கள். ஹர்ஃபே நிதா. எதற்காக அதை பயன்படுத்துவார்கள் என்றால் தூரத்தில் இருக்கக்கூடியவர்களை அழைப்பதற்காக வேண்டி பயன்படுத்துவார்கள். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், மக்களே உங்களுடைய இறைவனை பயந்து கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துகத்திமு, ஈமான் கொண்டவர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சத்தம் போடாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, யா அய்யுஹன் நாஸ் என்று தூரத்தில் இருப்பவர்களை அழைப்பதற்காக வேண்டி குறிக்கக்கூடிய எழுத்து தான் யா என்கின்ற எழுத்து. ஆனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இந்த உபதேசத்தை சொல்லும் பொழுது மகனை பக்கத்தில் அழைத்து உட்கார வைத்து சொல்கின்றார்கள், யா புனைய. அப்படியானால் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகின்றார்கள், உச்சகட்ட மரியாதை கொடுப்பதற்காக வேண்டி அப்படி தன்னுடைய மகனுக்கு உச்சகட்ட மரியாதை குறித்து ஒரு விஷயத்தை சொல்ல வருகின்றார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய மகன் என்பதற்காக வேண்டி வாடா நான் சொல்றதை கேட்கறே அப்படின்னு சொல்லாம யா புனைய. சரி, இப்னு அப்படின்னா தான் மகன் அர்த்தம். இப்னு அப்படின்னா தான் மகன் அர்த்தம். புனைய அப்படின்னா என்ன அர்த்தம்? உலமாக்கள் இருக்கக்கூடிய சபை என்பதால் சொல்கின்றேன், புனை என்பது இஸ்மு தஸ்கீர், ஷார்ட் ஃபார்ம். யா இப்னி அப்படின்னு சொல்லாம யா புனைய அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா உச்சகட்ட அன்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். மகனின் மீது உச்சகட்ட மரியாதையும் உச்சகட்ட அன்பையும் வெளிப்படுத்தி உபதேசத்தை துவக்குகின்றார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். எனவேதான் யா புனைய, இப்னி அப்படின்னு சொல்லி சொல்லாம யா புனைய என்று அழைத்து அகிமிஸ்ஸலா, நீ தொழுகையை நிலைநாட்டு.
அகிமிஸ்ஸலா குர்ஆன்ல எங்கே எடுத்து பார்த்தாலும் ஜகாத்தை கொடு அப்படின்னு சொல்ற மாதிரி நீ தொழு அப்படின்னு அல்லாஹ் சொல்ற. தொழுனா என்ன சொல்லியிருக்கணும்? சல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். தொழுகை சம்பந்தமாக எங்கெல்லாம் வருகின்றதோ அங்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிமிஸ் ஸலாத்த, தொழுகையை நீ நிலைத்திரு, தொழுகையை நிலைநாட்டு அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்றான். அப்படித்தானே சொல்றான். ஜகாத்தை கொடுங்கள் என்று சொல்கின்ற இறைவன் தொழுகையை தொழுங்கள் என்று சொல்லவில்லை, தொழுகையில் நிலைத்திருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஏன்? ஜகாத்து இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க அந்த இபாதத்தை செய்ய முடியாது. ஆனால் தொழுகையை பொறுத்தவரையே அது இல்லை என்று யாராலும் காரணம் சொல்ல முடியாது. தொழுகை என்பது உச்சகட்ட பலம், தொழுகை என்பது ஆக உயரிய கடமை. தொழுகைக்கு ஒரு முஃமின் எந்த விதத்திலும் காரணம் சொல்ல முடியாது. தொழுவதை விடுவதாக இருந்தால் ரெண்டே ரெண்டு நபராகத்தான் இருக்க வேண்டும். ஒண்ணு மாதவிடாய் உள்ள பெண்ணாக இருக்க வேண்டும், அல்லது புத்தி சுவாதீனம் இல்லாதவனாக மனநலம் பாதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தொழுகையை விடுகின்றான் என்று சொன்னால் இந்த ரெண்டில் ஒரு நபராகத்தான் இருக்க முடியும். இது அல்லாத யாரும் நான் ஊர்ல இருக்கேன் காரணம் சொல்ல முடியாது. ஊர்ல இருந்தா கசுதா தொழுதுக்கலாம், இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லை நின்று தொழுக முடியாது உட்கார்ந்து தொழுகலாம், இல்ல உட்கார்ந்தாலும் எனக்கு முட்டி வலிக்குது படுத்துட்டு தொழுகலாம், ஐசியூல இருக்கேன் தொழுகிறேன்னு நினைச்சிட்டு தக்பீர் கட்டுறேன் ருக்கு போறேன்னு நினைச்சிட்டே தொழுகலாம், சைக்கிளில தொழுகலாம். இப்படி தொழுகையை விடுவதற்கு எந்த காரணமும் கிடையாது. எனவேதான் தொழுகை என்பது ஆக உயரிய பரவாக இருக்கின்றது. அதைத்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு போதிக்கின்றார்கள். யா புனைய அகிமிஸ்ஸலா, தொழுகையில் நீ நிலைத்து. யா புனைய அகிமிஸ்ஸலாத்த வஅமுர் பில் மஅரூஃப், நல்லது சொல். ஒரு குழந்தையை எப்படி வளர்த்து எடுக்கின்றார் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். அந்த குழந்தை சிறுபிராயத்திலிருந்து ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், வேலை பார்க்கிற இடமா இருக்கட்டும், அல்லது வந்து ஊர் தலைவர் ஸ்கூல்ல கிளாஸ் லீடரா இருக்கட்டும், காலேஜ்ல சேர்மேனா இருக்கட்டும், அல்லது ஊரில் ஒரு வியாபாரத்தை தொடங்கியதற்கு பின்னாடி அதுல முதலாளியா இருக்கட்டும், ஊர் தலைவரா இருக்கட்டும், பள்ளிவாசல் முத்தவல்லியா இருக்கட்டும், எந்த சந்தர்ப்பத்திலும் வஅமுர் பில் மஅரூஃப், நல்லது சொல். வன்ஹ அனில் முன்கர், கெட்டது செய்ய விடாது. வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், இதுல சமரசம் செய்யவே செய்யாது. என்ன செய்யறது? எங்க அத்தாவா போயிட்டாரு, எங்க பாபாவா போயிட்டாரு, எதுவும் சொல்ல முடியல, காரணம் சொல்லாது. என்ன செய்யறது? ஊர் தலைவரா போயிட்டாரு, எதுவும் சொல்ல முடியலங்க, காரணம் சொல்லாது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் எதுக்காக வேண்டி இப்படி சொல்கின்றார் என்றால் அடுத்தடுத்த வார்த்தைகளில் நமக்கு தெரிய வரும். வஅமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நல்லதை சொல்லு, கெட்டதை செய்ய விடாதே, அதை தடுத்து நிறுத்து. இப்படி நீ செஞ்சா, இப்படி நேர்மையா நீ நடந்துகிட்டா, சமரசம் இல்லாத இந்த பாதையில நீ சமரசம் இல்லாம போனா, வஸ்பிர் அலா மா அஸாபக், நிறைய இடையூறுகள் உனக்கு வரும். என்னையே நீ எதுக்குறியா? பெத்த தகப்பனே நீ வந்து பேச வந்துட்டியா? ஊர் தலைவரையே நீ வந்து பார்த்து கேள்வி கேட்கிறியா? நான் சேர்மேன் என்னையே பார்த்து நீ கேள்வி கேட்கிறியா? இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது எனக்கு ஆர்டர் போடுறியா? நல்லதை செய்ய சொல்லி கெட்டதை தடுத்து நிறுத்தினால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உனக்கு வரும். வஸ்பிர் அலா மா அஸாபக், அப்படி உனக்கு வரக்கூடிய இடையூறுகளில் இருந்தெல்லாம் வஸ்பிர் அலா மா அஸாபக், பொறுமையா சொல்லிட்டு சொல்றாங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், இன்னதாலிக மின் அஸ்மில் உமூர். இதுதான் வந்து மிக உறுதியான விஷயம், ரொம்பவே உறுதியான விஷயம். இந்த உறுதி உன்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா உன்னுடைய ஈமானை அசைத்து பார்க்க முடியாது. உன்னுடைய ஈமான் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நீ எங்கு வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் பயணிக்க முடியும், யாரோடைய வழிகெடுக்க முடியாது. இன்னைக்குள்ள சூழ்நிலை நமக்கு அதைத்தான் சொல்ல வருகின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மோசமான காலகட்டத்தில் நம் பிள்ளைகளுக்கு நம்முடைய சொல்லின் மூலமாகவும் நம்முடைய நடவடிக்கையின் மூலமாகவும் அந்த ஈமானிய உறுதியை அவர்களுடைய உள்ளத்தில் விதைத்து விட்டார். வெறுமனே சொல்றது மட்டும் இல்ல, பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது போன் பண்ணா எடுத்து போன் எடுத்து நான் இல்லைன்னு சொல்லி, இது இல்ல, பொய் பேசக்கூடாதுன்னா நாமும் பொய் பேசக்கூடாது. போனை ஏன்டா பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு போன் எடுத்து நம்ம உட்காந்துருவோம். அப்படின்னு ஒரு மணி நேரம் பார்த்துட்டே இருப்போம். போன் பார்க்க கூடாது என்றால் நான் பார்க்க கூடாது, நான் பார்க்காமல் இருந்துவிட்டு அவனையும் மகனையும் சொல்ல வேண்டும் பார்க்காது என்பதா. அதைத்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், இன்னதாலிக மின் அஸ்மில் உமூர். இதுதான் ரொம்ப உறுதியான விஷயம். தொழுகையை நீ நிலைத்திரு, நல்லதை சொல்லு, கெட்டதை தடு. அப்படி நீ செய்ய போனா உனக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் வரும். உன்னுடைய சொந்தக்காரர்களை உனக்கு பகைவர்களாக ஆவார்கள், உன்னுடைய நண்பர்களை உனக்கு விரோதியாக ஆவார்கள். வஸ்பிர் அலா மா அஸாபக், எல்லாத்திலையும் பொறுமையாக. இன்னதாலிக மின் அஸ்மில் உமூர். இது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறந்த தந்தை என்றதன் அடிப்படையில் தான் நபியாக ரசூலாக இல்லாத ஒரு மனிதரை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இடம்பெறச் செய்து தந்தைக்கும் மகனுக்குமான உரையாடலையும் அல்லாஹ் தஆலா அப்படியே பதிவு செய்து வைத்திருக்கிறார்.